Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கு ஒருவர் அடிமையாகிவிட்டார். வாழ்ந்தால் உன்னோடு தான் என்று உனக்கு வாழ்க்கையை கொடுத்து தனக்கு வாழ்க்கையை பெற உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றார். இதை கேட்காமல் வரும் வாழ்க்கையை நீ தவறவிட்டு விடாதே. இது உனக்காக வரும் வாழ்க்கை. அதனால்தான் இந்த நேரம் ஓடோடி வந்து உன்னிடம் பேசிக் கொண்டிருக்கின்றேன். அன்பு காட்ட யாரும் இல்லை, அனாதையாக இருக்கிறேன் என்று கூறும் உனக்கு உன்னையே உயிராக நினைக்கும் ஒரு உறவை உன்னிடம் கொடுக்கப் போகிறேன். அந்த உறவு யார் என்று தெரிந்தாலும் நீ மிகவும் மகிழ்ச்சி அடைவாய். அப்படிப்பட்ட உறவை உனக்கு நான் தர காத்திருக்கின்றேன் குழந்தையே. வாழ்ந்தால் உன்னோடு தான் என்று ஒருவர் சொல்கிறார் என்றால் எத்தனை அன்பு உன்மேல் வைத்திருப்பார். உனக்காக வாழ்ந்திருக்கும் அவரை உனக்கு கொடுக்க நான் வந்திருக்கின்றேன். தவறவிட்டு விடாதே. இத்தனை நாள் கிடைக்காமல் காத்திருந்தாய். இப்பொழுது கிடைக்கப் போகும் வாழ்க்கையை உன் அலட்சியத்தால் விட்டு விடாதே. இந்த மூன்று நிமிடம் என் வாழ்க்கை நீ கேட்பதால் எந்த வேலையும் நீ இழந்துவிட மாட்டாய். எப்போதும் எதையும் உன்னிடம் சொல்ல வேண்டும் என்று நான் காத்திருப்பேன். என் வாழ்க்கை கண்டும் காணாமலும் சென்று விடாதே. உடனே வந்து கேட்டு என் ஆசையை முழுவதுமாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். உனக்காக நான் எப்பொழுதும் காத்திருப்பேன். நீ கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த வார்த்தை முடித்தவுடன் உனக்கான உறவு உன்னுடன் வந்து தன் அன்பை சொல்லப் போகிறது. உனக்காக இந்த உறவை அடிமையாகி விட்டு உன்னுடன் வாழ்ந்தாக வேண்டும் என்ற முடிவில் காத்திருக்கிறது. வாழ்ந்தால் உன்னோடு, இல்லையேல் மண்ணோடு என்று காத்திருக்கும் அந்த உறவை பார்த்தவுடன் உனக்கும் மனதில் பல இன்பங்களும் சந்தோஷங்களும் கிடைக்கும். அப்படிப்பட்ட உறவைத்தான் உனக்காக நான் கொண்டு வரப்போகின்றேன். இன்னும் சில மணி நேரத்தில் உன்னுடைய வேதனைகள் அனைத்தும் பறந்து போகப் போகிறது. காற்றில் கரையும் கற்புமா கற்பூரமாக உன் வேதனைகளும் கஷ்டங்களும் கரைந்து போகப் போகிறது. உனக்காக வரும் வாழ்க்கையை நீ ஏற்றுக்கொள். மனமகிழ்ச்சியோடு நீ வாழும் அந்த நேரத்தை பெற்றுக்கொள்வாய். யாரும் இல்லையே என்று இனி உன் வாயால் அந்த வார்த்தையை சொல்லாதே. உனக்காக இருக்கும் ஒரு உறவை உன்னிடம் கொடுக்கப் போகிறேன், ஏற்றுக்கொள். வழக்கம் போல் இப்போதும் தவற விட்டு விட்டு என்னை குறை கூறிக்கொண்டே இருக்கக்கூடாது. சாயப்பா, எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுங்கள் என்று ஒவ்வொரு முறையும் நீ கேட்கும் போதும் உனக்கு ஒவ்வொரு வாய்ப்பையும் நான் கொடுத்து கொண்டே தான் இருக்கின்றேன். ஆனால் ஒவ்வொரு முறையும் நீ அதை தவறவிட்டு கொண்டே தான் இருக்கின்றாய். பிறகு நான் என்ன செய்வேன்? மீண்டும் மீண்டும் உன்னிடம் வந்து ஒரு வாய்ப்பை கொடுத்து வாய்ப்பை பயன்படுத்திக்கொள் என்று சொன்னால் புத்திசாலித்தனமாக அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். தவிர விட்டுவிட்டு திரும்பவும் உன் நீ கேட் உன் சாயப்பாவிடம் நீ கேட்டுக்கொண்டே இருக்கிறாய். இப்போதாவது இந்த சந்தர்ப்பத்தை நீ பயன்படுத்திக் கொள்வாயா? வரும் உறவை நழுவ விட்டு விடாதே. இந்த உறவு உனக்கு நிலையானதாக இருக்கும். இந்த உறவால் பல நல்ல மதிப்புகள் உனக்கு கிடைக்கப் பெறும். வீழ்ந்திருந்த நீ எழுந்திருக்க கரங்கள் கொடுக்க வரும் உன் இந்த உறவை பற்றிக்கொள். நீ உன் வாழ்க்கையில் ஜெயமாக எப்பொழுதும் உனக்கு நான் உறுதுணையாக இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.